வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. தமிழ் மனம் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான இலக்கிய நாடகம் மற்றும் கிராமிய நடன போட்டி. சுங்கை சிப்புட் இந்திய இயக்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மனம் எனும் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கான இலக்கிய நாடகம் மற்றும் கிராமிய நடன போட்டி முதன்முறையாக எதிர்வரும் இருபத்தி ஆறு ஏப்ரல் ஏழாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமையன்று நடத்தப்படவுள்ளது. கோலாகங்சார் மாவட்டத்தைச் சார்ந்த பதிமூன்று தமிழ் பள்ளிகள் கலந்து கொள்ளவிருக்கும் இப்போட்டி சுங்கை சிப்புட் துன் சாமிவேலு மாநாட்டு மையத்தில் காலை எட்டு முப்பது மணிக்கு தொடங்கவுள்ளது. இந்நிகழ்ச்சி நன்முறையில் நடைபெற மஇகா தேசிய தலைவரும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான பெருமதிப்பிற்குரிய தான்ஸ்ரீ விக்னேஸ்வரன் பேராதரவு நல்கியுள்ளார். நமது பாரம்பரியமும் இலக்கியமும் நலிந்து விடாமல் காத்து வளர தமிழ் பள்ளிகள் சிறந்த தளமாக அமையும். மேலும் இப்பாரம்பரிய நிகழ்வின் முதன்மை சிறப்பு விருந்தினராக மஇகா தேசிய உதவி தலைவரும் பேரா மாநில தொடர்பு குழு தலைவருமான பெருமதிப்பிற்குரிய தான்ஸ்ரீ ராமசாமி அவர்களும் அவர்தம் துணைவியார் புவான் ஸ்ரீ இந்திரா காந்தி அவர்களும் கலந்து சிறப்பிக்க வருகின்றனர். தமிழ் பாரம்பரியம் மற்றும் இலக்கியத்தையும் முன்னிறுத்தி சிறப்பாக இப்போட்டியை ஏற்பாடு செய்த சுங்கை சிப்புட் இந்திய இயக்க தலைவர் திரு we Chinnaraju P P N அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்தார். தமிழ் பள்ளி மாணவர்கள் தம் பாரம்பரிய கலைகளில் சிறந்து விளங்கவும் தங்களது திறமைகளை வெளிக்கொணரவும் இதுபோன்ற பாரம்பரிய இலக்கிய நிகழ்ச்சிகள் எல்லா மாவட்டங்களிலும் நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டதோடு கோலகங்சார் மாவட்டத்திலுள்ள அனைத்து தமிழ் பள்ளிகளுக்கும் தமது வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்தார். தமிழ் மனம் இலக்கிய நாடகம் மற்றும் கிராமிய நடன போட்டி சிறப்பாக நடைபெற உதவிக்கரம் நீட்டிய அனைத்து நல்லுள்ளங்களோடு கோலகங்சார் மாவட்ட தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள் மற்றும் பெற்றோர்கள் அனைவரையும் தமிழ் மனத்தை நுகர அன்போடு அழைப்பதாக ஏற்பாட்டுக் குழு தலைவர் திரு சின்னராஜு பி பி என் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.